இன்றைக்கி நம்ம ரொம்ப ரொம்ப லோ பட்ஜெட்டில் ஒரு லேட்டஸ்ட் மாடல் பார்க்க போகிறோங்க. ஒரு 2018 வண்டி, 17 மாடல் வண்டியை ரொம்ப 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 ரீசன்ட் ப்ரைஸில் பார்க்க போகிறோம். வணக்கம், STR கார்ஸ்லேருந்து உங்கள் மணிகண்டன் பேசுகிறேன். நம்மளோட ஆஃபீஸ் லொக்கேஷன் பார்த்தீங்கன்னா திருப்பூர் ரயில்வே ஸ்டேஷன்லேருந்து ஊத்துக்குளி மெயின் ரோட்டில் SRC mill bus ஸ்டாப்லேருந்து ஒரு 100 மீட்டர் ரைட் சைடில் இருக்குங்க. முன்னாடியே நமக்கு நியர்பை சிவம் எலக்ட்ரிக்கல்ஸ் இருக்குது, கிளாசிக் மார்பிள்ஸ் இருக்குது. நம்மளோட லொக்கேஷன் டிஸ்கிரிப்ஷன்லேயே கொடுத்துருக்கோம். நம்மக்கிட்ட பார்த்தீங்கன்னா இந்த வீடியோவில் எல்லாமே ரீசன்ட் டவுன் பேமெண்ட்டில் தான் வண்டி இருக்குது. எல்லாமே லோ டவுன் பேமெண்ட் வண்டி தான். ஃபர்ஸ்ட் வெஹிக்கில் நம்ம எட்டியாஸ் பார்க்க போகிறோம். 2014 மாடல் எட்டியாஸ். வண்டியோட கண்டிஷன் ரொம்ப சூப்பராக இருக்குங்க. ஃபுல் இன்சூரன்ஸ் லைவ்ல இருக்குது, FC லைவ்ல இருக்குது. வண்டியோட கண்டிஷனும் சூப்பராக இருக்குது. டயர் பாயிண்ட் ஆல்மோஸ்ட் நியூ கண்டிஷனில் இருக்குது. பிராண்டட் டயர் தான், அப்போலோ தான் போட்டிருக்காங்க. பைக்கிலோட இன்டீரியர் அவுட்லுக் எல்லாமே ரொம்ப சூப்பராக இருக்குங்க. இன்டீரியர் பாருங்கள், டச் ஸ்க்ரீன் செட் வந்துடும். AC, power steering, power windows வந்துடும். எல்லாமே ஒர்க்கிங்கில் இருக்குங்க. ரியர்லையும் பாருங்கள், ரொம்ப சூப்பராக இருக்குது. எட்டியாஸ் பொறுத்தளவுக்கு மைலேஜ் நீங்கள் ஒரு 24 வரைக்குமே தாராளமாக நீங்கள் கிளைம் பண்ணலாம். ஒரு நல்ல லோ மெயின்டெனன்ஸில் நல்ல ஒரு மைலேஜ் கிடைக்கக்கூடிய வேரியன்ட், GT variant இது. வண்டியோட ஓவரால் அவுட்லுக்கும் பாருங்கள், ரொம்ப சூப்பராக இருக்கும். எந்த ஒரு டென்ட்டு ஸ்க்ராட்ச் அந்த மாதிரிலாம் ஒன்றுமே இருக்காது. அவ்வளோ நீட் அண்ட் கிளியராக இருக்க வண்டியை இந்த கஸ்டமர் ரொம்ப சூப்பராக மெயின்டைன் பண்ணியிருக்காரு. இந்த வண்டியோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 4,98,000 நம்ம கோட் பண்ணியிருக்கோம். இது ஃபிக்ஸட் கிடையாது. இதுல இருந்து ஒரு பெஸ்ட்டான நெகோசியேஷனே பண்ணி கொடுத்துடலாம். இந்த வண்டியோட மார்க்கெட் இன்னைக்கு ரேட்டுக்கு எனக்கு தெரிஞ்ச 5.5 5.75 போயிட்டு இருக்கு. நம்ம கோட் பண்ணுறது ரொம்ப ரீசனாக தான் கோட் பண்ணியிருக்கோம். Next one 2017 model Figo Aspire, single owner, FC insurance எல்லாமே லைவ்ல இருக்குது. ப்ராப்பர் கம்பெனி சர்வீஸில் இருக்க வண்டி. பைக்கோட ஓவரால் அவுட்லுக் பாருங்கள், ரொம்ப சூப்பராக இருக்கும். டயர் பாயிண்ட் ஆல்மோஸ்ட் இதுவும் ஒரு 90% இருக்குங்க. இதுவும் பிராண்டட் டயர் தான் போட்டிருக்காங்க, பிரிட்ஜ்ஸ்டோன். இன்டீரியர் பாருங்க, Android music system, AC, power steering, power window, air bag எல்லாமே வந்துடும். டியூவல் ஏர் பேக் வந்துடும். நல்ல ஒரு மைலேஜ் கிடைக்கக்கூடிய வண்டி தான் இதுவும். நல்ல ஒரு லக்ஸுரியான வெஹிக்கிள். பைக்கோட ஓவரால் அவுட்லுக் பாருங்கள், ரொம்ப சூப்பராக இருக்கும். இந்த வண்டியும் ஒரு ரீப்ளேஸ்மெண்ட் இல்லாத வண்டி தான். ப்ராப்பர் கம்பெனி சர்வீஸில் இருக்குது ஃபிகோ ஆஸ்பயர். இந்த வண்டியோட பட்ஜெட் பார்த்தீங்கன்னா மார்க்கெட்டில் இன்றைக்கி டேட்டுக்கு கம்மியாக போனாலும் இந்த வண்டி 5 5.25 போயிட்டு இருக்கு. நம்ம கோட் பண்ண போகிற ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 4,88,000 கோட் பண்ணியிருக்கோம். இது ஃபிக்ஸட் கிடையாதுங்க. இதுல இருந்து ஒரு பெஸ்ட்டான நெகோசியேஷனே பண்ணி கொடுத்துடலாம். போட்டிருக்க எந்த வண்டியுமே நம்மகிட்ட ஃபிக்ஸட் கிடையாது. இதுக்கும் ஜீரோ டவுன் பேமெண்ட்டில் லோன் பண்ணிக்கலாம். அந்த வண்டி 4 லட்ச ரூபாய்க்கு மேலே லோனே ஆகும். நெக்ஸ்ட் ஒன் ஷிஃப்ட்டு 2007 மாடல். வண்டியோட கண்டிஷன் ரொம்ப சூப்பராக இருக்குங்க. இதுவும் diesel variant, LDI to VDI convert பண்ணியிருக்காங்க. ஃப்ரண்ட் நாலு விண்டோவுமே பவர் விண்டோ பண்ணியிருக்காங்க. ஒரு லோ பட்ஜெட் டீசல் ஷிஃப்ட் இது. பைக்கோட ஓவரால் அவுட்லுக் பாருங்க, ரொம்ப சூப்பராக இருக்குது. இந்த வண்டியோட பட்ஜெட்டும் பார்த்தீங்கன்னா நம்ம கோட் பண்ணியிருக்கிறதே ஒரு 1.88 கொடுத்துடலாங்க. சின்ன பட்ஜெட் தான். லோன் தேவைப்பட்டாலும் லோன் அரேஞ்ச் பண்ணி கொடுத்துடலாம். நெக்ஸ்ட் ஒன் தவேரா இருக்குது. 2004 மாடல் தவேரா. வண்டியோட கண்டிஷன் ரொம்ப சூப்பராக இருக்குது. FC 26 வரைக்கும் லைவில் இருக்குங்க. பைக்கோட டயர் பாயிண்ட்லாம் எதுவுமே ஆல்மோஸ்ட் ஒரு 80%க்கு மேலே இருக்குது.
பைக்கோட இன்டீரியர் பார்க்கலாம். இன்டீரியர்லாம் ரொம்ப சூப்பராக இருக்குங்க. பவர் ஸ்டீரிங், ஏசி ஒரு டைப் இது. ரியர்லையும் பாருங்கள், ரியர்லையும் ரொம்ப சூப்பராக இருக்கும். வண்டியோட மைலேஜ் பொறுத்தளவுக்கு பெரிய வண்டியில் ஒரு 17-18 மைலேஜ் கிடைக்கிறதுல என்ன ஒரு வண்டி தான். ரியர்லி பார்த்துக்குங்க. குவாலிட்டி வைஸ் வெஹிக்கிள் ரொம்ப சூப்பராக இருக்குங்க. இந்த வண்டியோட பட்ஜெட்டும் பார்த்தீங்கன்னா ரொம்பவே ஃப்ரெண்ட்லியாக தான் போட்டிருக்கோம். இந்த வண்டியோட பட்ஜெட் நீங்கள் மார்க்கெட்டில் செக் பண்ணி பார்த்தீங்கன்னா குறைஞ்சது கம்மியாக எடுத்தீங்கன்னா 2.5 லட்ச ரூபா, 2.75 லட்ச ரூபா போயிட்டு இருக்கு. நம்ம கோட் பண்ண போகிற ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா வெறும் 2,18,000 தான். ஃபிக்ஸ்டு கிடையாது. இதில் வந்து ஒரு பெஸ்ட் ரெஜிஸ்ட்ரேஷன் பண்ணி கொடுத்துடலாம். நெக்ஸ்ட் ஒன் இனோவா இருக்குது. இனோவா 2009 மாடல், 2 ஓனர். பைக்கோட கண்டிஷன் எதுவுமே ரொம்ப சூப்பராக இருக்குது. டயர் பாயிண்ட்லாம் பார்த்தீங்கன்னா ஆல்மோஸ்ட் 90% இருக்கும். எல்லாமே பிராண்டட் டயர் தான், அப்போலோ தான் வேர் பண்ணியிருக்காங்க. பி வேரியன்ட் இது. பைக்கோட இன்டீரியர் அவுட்லுக்லாம் பாருங்கள், செம்மையாக இருக்கும். ஏபிஎஸ், ஏர்பேக், அலாய் வீல் எல்லாமே வந்துடும் உங்களுக்கு. பவர் விண்டோஸு, ரியர் வைப்பர். ரியர்லி ரொம்ப சூப்பராக இருக்குது. பைக்கோட ஓவரால் அவுட்லுக் பாருங்கள், ரொம்ப நீட்டாக இருக்கும். இந்த வெஹிக்கிளோட ப்ரைஸ் பொறுத்தளவுக்கு பார்த்தீங்கன்னா நம்ம கஸ்டமர் கோட் பண்ணியிருக்கிறது 6,98,000 ரூபா. ஃபிக்ஸ்டு கிடையாது. இதில் வந்து டேரெக்டாக நீங்கள் கஸ்டமர்கிட்ட ப்ரைஸ் பேசி எடுத்துக்கலாம். நான் ஆரம்பத்தில் சொன்ன மாதிரி தான் ஒரு வண்டி ரொம்ப ரொம்ப லோ பட்ஜெட்டில் கொடுக்க போகிறோம்னு சொல்லியிருந்தோம். 2017 model Indica V2 LS, local registration, 4 டயருமே brand new கண்டிஷனில் இருக்குது. பைக்கோட இன்டீரியர்லாம் பாருங்கள், ரொம்ப சூப்பராக இருக்கும். பைக்கோட ஓவரால் அவுட்லுக்கும் பாருங்கள், ரொம்ப நீட்டாக இருக்கும். AC working, power steering working, வண்டியோட கண்டிஷன் ரொம்ப சூப்பராக இருக்குது. இந்த வண்டியோட பட்ஜெட் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி டேட்டுக்கு மார்க்கெட்டில் 1.5 லட்ச ரூபா கம்மியாக டீசர் எடுத்தீங்கன்னாலும் 1.5 லட்ச ரூபா. நீங்கள் நல்ல ஓன் போர்டு வண்டி எடுத்தீங்கன்னா குறைஞ்சது 2.5 லட்ச ரூபா, 2.5 லட்ச ரூபா போயிட்டு இருக்கு. 1,08,000 ரூபாய்க்கு இந்த வண்டியை தராங்க. மார்க்கெட்டில் இந்த ப்ரைஸ்க்கு நீங்கள் வண்டி கிடச்சுன்னா சொல்லுங்கள், இந்த வண்டியை ஃப்ரீ ஆஃப் காஸ்ட்டில் தரேன். ஒரு ரூபா நீங்கள் கட்ட தேவையில்ல, அப்படியே எடுத்துகிட்டு போகலாம். 2017 மாடல், 3 ஓனர், வண்டியோட கண்டிஷன் ரொம்ப சூப்பராக இருக்குது. ஏசி ஒர்க்கிங்கில் இருக்குது, 4 டயர் பிராண்டட் டயர் இருக்குது, அலாய் வீல் இருக்குது, 4 அலாய் வீல் இருக்குது. வண்டியோட நம்பரும் பார்த்தீங்கன்னா லோக்கல் நம்பர் தான், சென்னை நம்பர் கிடையாது. வெஹிக்கிளோட குவாலிட்டி சூப்பராக இருக்குது. முடிஞ்ச அளவுக்கு நேரில் விசிட் பண்ணி பாருங்கள். இங்கே இருக்க எல்லா வண்டியுமே ரீசனான ப்ரைஸாக கோட் பண்ணியிருக்கேன். இந்த வண்டின்னு இல்லைங்க, இனி வரப்போகிற வண்டி அப்படி தான் கோட் பண்ண போகிறோம். நம்ம சப்ஸ்கிரைபருக்காக இனிமேல் கூடிய சீக்கிரம் ஒரு டே பை டே வந்து நம்ம ஆஃபர் கொண்டு வர போகிறோம். என்னென்ன ஆஃபர் வரப்போகுது அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். என்னென்ன மாதிரியான பட்ஜெட் வரப்போகுதுங்கிறத நான் அடுத்தடுத்த வீடியோவில் பார்க்கலாம். முடிஞ்ச அளவுக்கு நேரில் விசிட் பண்ணி பாருங்கள். Thank you.